மேகி எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி உங்களுக்கு கற்றுத் தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மேகி கிண்ட போகிறோம். மேகியை தட்டலாம் வாங்க. மசால் பொடி இதெல்லாம் கடைசி தான் போடணும். அரை விட்டு இறக்க
அடி கிண்டி விடு லேசா.
இந்தா அடி பிடிக்காமல் கிண்டி விடணும். அப்படின்னா தான் மேகி நல்லா வரும். மணமாக சுவையாக மசாலா போட போகிறேங்க. கப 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 மணமாக சுவையாக மசாலா. அது கூட சிக்கன் பொரிக்கிற சிக்கன் மசாலா. ஒரு இலைய கடிக்கணும். தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அப்படின்னா தான் மேகி நல்லா டேஸ்ட்டாக வரும். முட்டை ஊற்ற போகிற மக்களே, மஞ்சக்கருவு மட்டும் தனியாக இருக்கும்.
உடைய மாட்டேங்குதா?
ம் ம்
மேகி ரெடி ஆகிட்டு வாங்க போய் சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வந்து சாப்பிடுங்க வாங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட மேகி கிண்டி சாப்பிடுங்க.
இந்த திக்கிறேன்.
எல்லோரும் வந்து சாப்பிடுவாங்க. வாழை இலை இருந்தால் வாழை இலையாட்டு வைக்கலாம். இப்போ வந்து நமக்கு ஆலமரத்து இலை தான் கிடச்சிருக்கு. வாங்க அதில் ஏட்டு வைப்போம். வாங்க சாம்பிள் பார்க்கலாம். அருமையாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் பாருங்கள், அப்படியே பூவாக இருக்குங்க. இதாங்க எங்கள் சுப்பிரமணியத்தோட ஸ்பெஷல். நாங்கள் இந்த மாதிரி தான் ஏதாட்டும் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்போம். எங் எந்த ஊரில் இருந்துலாம் பாக்கிங்களோ அவங்கெல்லாம் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
Bell button.